வணக்கம். கடகராசி புனர்பூசம் பூசம் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குண்டான ஆனி மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் இந்த ஆனி மாதத்தில் எத்தகையான நற்பலன்களும் அசுப பலன்களும் தரப்போகிறது கிரகங்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் உதவியாக இருக்கும். கடகராசி கடகராசி எப்பொழுதுமே விறுவிறு துரு துருன்னு இருக்கக்கூடிய ராசி. சில ஆண்டுகளாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களும் மிகப்பெரிய கஷ்டங்களும் எதிர்பார்ப்பில் ஏமாற்றங்களும் நம்பியவர்களால் பல வகையிலும் இன்னல்களை அனுபவித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கிரகங்கள் நற்பலன்களை தருமா, அசுப பலன்களை தந்துவிடுமா என்கின்ற மன குழப்பத்துடன் இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பில் கிரகங்கள் அமர்ந்து பலன்களை தரப்போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் என்பது புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, யாரிடமாவது கடன் கொடுப்பது அல்லது பெறுவது கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிக கவனமாக செல்ல வேண்டும். பாதகங்கள் நிறைந்த கிரகங்கள் இருப்பதினால் கவனமாக இருந்தால் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளலாம். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு நான்கு மணி பதினாறு நிமிடங்களுக்கு கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பம் ஆகும். இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பது முயற்சிகளில் அதிகப்படியான வெற்றிகளை கொடுக்கின்ற ஸ்தானம்தான் இந்த மூன்றாம் ஸ்தானம். ஆனால் வெற்றி என்பது சிறிதளவாகவும் தோல்வி என்பது பெரிதளவாகவும் இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. காரணம் அஷ்டம சனி. அஷ்டம சனியில் அகப்பட்டவர்கள் அவ்வளவு எளிதில் வெளியில் வந்துவிட முடியாது, பிரச்சனைகள் தீர்க்க முடியாது. பிரச்சனைகள் என்பது ஒன்று முடிந்தால் மற்றொன்று வந்து கொண்டே இருக்கும். காரணம் கிரக பகை. கிரகங்கள் பகை என்பது சூரியனுக்கு ராகு பகவான் பகையாகவும், சந்திர பகவானுக்கு கேது பகவான் சனி பகவான் பகையாகவும், செவ்வாயும் பகையாகவும் இருப்பதினால் பகை கிரகங்கள் பகைமை தரக்கூடிய ஸ்தானங்களில் அமர்ந்து விட்டால் பல வகையிலும் போராட்டங்களாகவே இருக்கும் வாழ்க்கையில். இது கிரக அமைப்புகளை பார்க்காமல் மாத ரீதியாகவும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் கிரகங்கள் எந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறதோ அதற்கு தக்கவாறு பலன்களை சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து சொல்வது ஒரு பலன். இது உங்கள் ஜாதகத்தை பார்க்காமலே சொல்லக்கூடிய பலனாக இருப்பதினால் உங்களுக்கு தசா வலிமையான தசாவாக இருக்கலாம் அல்லது பாதகமான தசாவாக இருக்கலாம். பாதகமான தசாவாக இருந்தால் இந்த கிரக அமைப்புகள் கூட பெரிதளவு வெற்றியை கொடுக்காமல் ஓரளவுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். அந்த வகையில் கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது பல வகையில நற்பலன்களை செய்ய வேண்டும். துணிந்து செய்து அனைத்து வகையான வெற்றிகளும் பெற வேண்டும். அஷ்டம சனி தடுக்கலாம், கெடுக்கலாம். பொறுமை மிக அவசியம். அடுத்ததாக சனி பகவான் அஷ்டமத்தில் இருப்பதினால் நற்பலன்கள் ஒரு புறம் நடக்க மற்றொரு புறம் அசுப பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். நல்லதும் கெட்டதும் நடந்து கொண்டே இருக்கும். ராகு பகவானை பொறுத்தவரையில் ஒன்பதாம் இடத்தில் இருப்பார். பாதகமில்லாத கஷ்ட நஷ்டங்கள் இல்லாத நற்பலன்களை தருவார். ஆனால் உறவுகளால், இரத்த பந்தங்களால், சொந்த பந்தங்களால் அவ்வப்போது பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அவமானங்களும் வந்து சேரும். பொறுமை, இறை நம்பிக்கை மிக அவசியம். செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் ஆனி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அமர்ந்து மிகவும் சிறப்பான பலன்களை தருவார். காரணம், செவ்வாய் ஆட்சி பெற்று அமரக்கூடிய இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் மிக சிறப்பான பலன்களை கட்டாயமாக கொடுப்பார். குரு பதினொன்றில் இருப்பது ஆரம்பத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா, புனர்பூசம், பூசம், ஆயுள நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் வந்து நான்கு நான்கு மாதங்களாக நற்பலன்கள் என்பது ஒரு நட்சத்திரத்துக்கு நற்பலன் நடக்கும்போது இன்னொரு நட்சத்திரத்துக்கு மத்தியம பலன்களாக இருக்கும். அடுத்த நான்கு மாதத்தில் மிக சிறப்பான பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரமும் பெற்று தீரும். சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் இணைந்து உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருப்பதினால் மறைமுக வருமானங்கள் வரும். மறைமுக வருமானங்கள் என்றால் உங்களுக்கு உதவி செய்பவர்கள் அல்லது உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள் மூலியமாக உங்களுக்கு உதவி என்பது கட்டாயமாக கிடைக்கும். அதனால் மனம் சந்தோஷமும் அமைதியும் பெறும். உறவால், நட்பால், சொந்த பந்தங்களால் சில பிரச்சனைகள் வந்தாலும் இறை நம்பிக்கையால் மூன்றாவது மனிதர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். எவ்வளவு நற்பலன்கள் நடந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாக செயல்பட்டால் வாழ்க்கை என்பது கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கும். இதற்கு பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரக சாந்தி செய்வது, சனி பகவானை வணங்கி வருவது, அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று கருவறை தீபம் ஏற்றுவது பாதகங்களை குறைத்து சாதக பலன்களை தரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.